யோவான் சுவிசேஷம் பதினான்கு அதிகாரம் பதினைந்தாம் வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? உண்மையிலேயே நீங்க தேவனை சிநேகிப்பீர்களே ஆனால் கற்பனையை கை கொள்ளணும்னு வாசிங்க.
நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள்.
ம் அதாவது ரட்சிக்கப்பட்டவங்க நீங்க தேவனை சிநேகிக்கக்கூடியவர்களா இருப்பீர்களே ஆனால் கற்பனைகளை கை கொள்ளும். இந்த நாள் நமக்கு ஒரு கற்பனை கொடுக்கப்பட்டு, இந்த நாள் நமக்கு ஒரு கற்பனை கொடுக்கப்பட்டு, எப்படி நம்முடைய சரீரத்தை அந்த தேவனுக்கு பரிசுத்தமாகவும் அவர் விரும்புகிற பிரகாரமாகவும் ஜீவனுள்ள முறையில் ஜீவபலியாகவும் ஒப்பு கொடுக்கணும். நீங்க உண்மையிலேயே தேவன் நேசிக்கக்கூடியவங்கன்னா ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 சொல்லி அந்த சிநேகம் இல்லை. அது எதுக்கு? வீட்டில் ஒரு கார் வாங்கியிருப்பீங்க, இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கும், அது அந்த ஸ்தோத்திரம் எல்லாம் ஆண்டவர் விரும்பலை. எல்லா சூழ்நிலையிலும் உங்களை ஒப்பு கொடுத்து கஷ்ட நஷ்டத்துலேயும் தேவசித்தம் செய்றீங்க தெரியுமா? அப்படி வாழ்ந்துட்டு ஒரு ஸ்தோத்திரம் சொல்லி பாருங்க, என் மகனே என் மகளேன்னு சொல்லி பிரியப்படக்கூடியவராக இருப்பார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் கடைசி பாகம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? புத்தி சொல்லுகிறேன்னு சொல்லுகிறார். இங்க நமக்கு என்ன புத்தி சொல்லுகிறார்? ஏன் இந்த புத்தி சொல்லுகிறாரு? நம்ம என்ன சொல்றோம்? சரீரம் என்னுடையதுன்னு சொல்றோம். அந்த எண்ணம் நமக்குள்ள இருக்கிறதுனாலே துணிகரமா பாவம் செய்யும். இனிமேல் நமக்கு என்ன எண்ணம் இருக்கக்கூடாது? சரீரம் கர்த்தருக்குரியது, கர்த்தர் சரீரத்துக்குரியவர். சரீரம் எனக்குள்ளது இல்லை, என்னுடைய சரீரத்துக்கு நான் சொந்த காரணம் கிடையாது. சரீரம் கர்த்தருடையது, கர்த்தர் சரீரத்துக்குரியவர். அந்த ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கு. ரோமர்கள் நிருபம் ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வாசிங்க.
நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல்
ம் இனிமேல உங்களுடைய சரீரத்தின் உறுப்புகளை, அவயங்களை, உறுப்புகளை யாருக்கு ஒப்பு கொடுத்துறாதுங்க? சாத்தானுக்கு ஒப்பு கொடுத்துறாதுங்க, பாவத்துக்கு ஒப்பு கொடுத்துறாதுங்க. ம்
உங்களை மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள்.
ம் பாருங்க, தேவனுக்கு ஒப்பு கொடுங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள்.
ம் என்ன சொல்லப்படு? இந்த ஜனங்கள். அப்போ இங்க இருக்கக்கூடியதான எத்தனை பேரு சொல்லப்பட்ட வசனத்தின்படி நல்ல ஜெபம் பண்றோம், ஊக்கமா ஜெபம் பண்றோம், அனுபவம் இருக்குன்னு சொல்றோம். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? அர்ப்பணம் இல்லாத வாழ்க்கையா இருக்கும். ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்ற ஜனங்கள் மீது விருப்பப்படல, தங்களை தேவனுக்கு என்று அடிமையாக்குற ஜனங்கள் மீது தான் பிரியமா இருக்கிறார். ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லக்கூடிய ஜனங்களுக்கு மேல பிரியமா இல்ல, தங்களை தேவனுக்கு என்று அப்படியே ஒப்பு கொடுத்தவங்க, சரணடைந்து அவருடைய சித்தம் மாத்திரம் செய்யக்கூடிய ஜனங்கள் தான் பிரியமா இருக்கிறார். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? மறுபடியும் வாசிங்க.
இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள்.
ம் உதடுகள்னால பயங்கரமா ஸ்தோத்திரமும் பயங்கரமா அல்லேலூயாவும் பயங்கரமா இருக்கும். ஆனா இருதயத்துல எப்படி ஆண்டவருக்குன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிறது, சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறது, அது அசாத்தியமான காரியம்.
ம்
அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது.
அப்ப உங்க இருதயம் வேத வசனத்தின்படி தூரமா இருக்குதுன்னா நீங்க கண்டுபிடிங்க. இல்ல என் இருதயம் தேவனோடு தான் இருக்கு, இருதயபூர்வமா தான் தேவனோடு ஆராதனை செய்யறேன்னு சொல்லுவீர்களே, ஆனால் அது உண்மையானால் அந்த இருதயம் எங்க தெரியுமா இருக்கு? சரீரத்துக்குள்ள இருக்கு. அப்ப அந்த சரீரத்தை நீங்க தேவனுக்கு இந்த நாள்ல ஒப்பு கொடுக்கணும். இல்ல நீங்க உங்களை நீங்களே ஏமாத்த.
இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள்.
ம் ம்
அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது.
ம்
அவர்கள் எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாய் இருக்கிறது.
அப்ப உங்களை நீங்க சோதிச்சு பாருங்க. வாசிங்க ரோமர் பன்னிரெண்டு ஒன்று.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை
அப்படி இருக்க அப்படி இருக்க சகோதரரே,
நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
ம் அப்ப இந்த நாள் இந்த நேரம் என்ன சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு? உங்க சரீரத்தை ஒப்பு கொடுக்கணும் சொல்லப்பட்டிருக்கு. ஒப்பு கொடுப்பீங்களாயா? நீங்க சுவிசேஷம் கேட்டதுக்கு பிரயோஜனமா இருக்குன்னா அதான் செய்யணும். இல்ல யாரோ ஏமாத்துறீங்க, உங்களை ஏமாத்துறீங்க. உங்க இருதயம் எங்க இருக்கு? தூரமா இருக்கு. கொஞ்சம் தாழ்ந்து போக முடியுமா? கொஞ்சம் சகிக்க முடியுமா? கொஞ்சம் பொறுத்துக்கொள்ள முடியுமா? எங்க இருக்கு அனுபவம்? யார்கிட்ட இருக்கு அனுபவம்? எல்லாமே ஏட்டு சுறாக்கா மாதிரி தான். என் கடைசி காலம் ஒருத்தரும் பறக்க முடியாது, எல்லாம் இங்க தான் கிடப்போம். அனுபவம் தான் முக்கியம். உங்களை ஜீவ பலியாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். அப்போ நீங்க உங்களை பாருங்க.